வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரதாப் வெள்ளச்சி நாட்டுக்கோழி பண்ணையிலேருந்து. ஸோ இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா தீவனங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்ற நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஸோ இந்த பசுந்தீவனம் பார்த்திங்கன்னா கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் இருக்குது நம்மக்கிட்ட, கோ ஃபோர் இருக்குது. ஸோ கோ ஃபோர் பார்த்திங்கன்னா வந்து இந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வளர்ச்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து கோ ஃபோர். ஸோ இந்த அளவுக்கு அதனுடைய விதைகள், அதாவது அது விதை கருணைகள் வந்து நம்ம நட்டு இந்த அளவுக்கு நம்ம வள வளர்ச்சி அடையணும். இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து அறுவடை செஞ்சு நம்ம கோழிகளுக்கு, ஆடு, மாடு, ஸோ எல்லா ப கால்நடைகளும் நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த பார்த்தா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் அறுவடை பண்ணி நம்ம கோழிகளுக்கு, ஆடுகள், மாடுக்கு நம்ம போட்டிருக்கோம். இந்த பக்கம் உங்களுக்கு பார்த்தா தெரியும், சரிங்களா? இது வந்து நாங்கள் கட் பண்ணி கோழிகளுக்கு கட் பண்ணி போட்டிருக்கோம், ப்ளஸ் மாடுகளுக்கு போட்டிருக்கோம். ஸோ கட் பண்ணி போட்ட இடத்துல எந்த அளவுக்கு அது அழகாக, எவ்வளோ அழகாக வந்து திரும்ப முளைச்சி வந்திருக்கு பாருங்கள், சரிங்களா? இது வந்து கோ ஃபோரு. ஸோ நம்ம கட் பண்ணுறது வந்து எப்படி கட் பண்ணுறது இந்த வீடியோவில் இப்போ பாருங்கள், அதை காமிக்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரியான புல் வகைகளை வந்து கொஞ்சம் நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனுடைய அதனுடைய தண்டுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நம்ம நம்ம அருவாளை கட் பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து உஷாராக நம்ம கட் பண்ணணும், சரிங்களா? புதுசாக நல்லா ஷார்ப்பாக இருக்கிற அருவா எடுத்து கத்தி எடுத்து நம்ம கட் பண்ணி நம்ம கோழிகளுக்கு மாடுகள் நம்ம போடலாம். ஸோ இந்த மாதிரி பசுந்தீவனங்கள் பசுந்தீவனங்கள் நம்ம கோழிகளுக்கு மாடுகளுக்கு கொடுக்கும்போது பல விதமான நுண்ணு நுண்ணூட்ட சக்திகள் வந்து தானாக கிடைக்கும் அதுங்களுக்கு. ஸோ நம்ம இந்த வெயில் காலத்தில் மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக சளி பிடிக்கும். அதுக்கப்புறம் கால்சியம் குறைபாடுனால கோழிகளை வந்து நம்ம அதனுடைய இரைகள் வந்து சரியாக எடுக்காது, தீவனம் வந்து சரியாக எடுக்காது. ஸோ அந்த நேரத்தில் வந்து கோழிகள் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். ஸோ கால் ஊனமாக ஆகிடும், சரிங்களா? நிறைய பேர் நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, நிறைய கோழிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக தீவனம் எடுக்குது, ஆனால் வந்து கால் ஊனமாகிடுது, நடக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு காரணம் வந்து சரியான நுண்ணூட்ட சக்திகள் வந்து கோழிகளுக்கு இல்லை அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த கோழிகளை வந்து ஸோ நல்லா ஆரோக்கியமாக இரு நம்மளுடைய பார்வைக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பட் அது வந்து கால்சியம் குறைபாடுனால கால் ஊனமாயிடும். அது நாளடைவில் வந்து அந்த கோழி வந்து இறக்க நேரிடும், சரிங்களா?
ஸோ அடுத்தது நம்மக்கிட்ட இருக்கிற பசுந்தீவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற ஒரு புல் வகையை நம்ம பயிரிட்டிருக்கோம். ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல நுண்ணூற்று சக்தி உள்ள ஒரு தீவன பயிர். ஸோ இதுவும் நம்ம ஆடுகளுக்கு, மாடுகளுக்கு, கோழிகளுக்கு நம்ம ச கட் பண்ணி நம்ம கொடுக்கலாம். ஸோ இதனுடைய கணுக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கோ ஃபோர் மாதிரி நம்ம ஸ்ட்ராங்காக இருக்காது, சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விதை வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். விதை நம்ம விதைக்கும் போது இந்த மண்ணு கூட கலந்து நம்ம வந்து பயிரிட்டுக்கலாம். ரொம்ப சுலபமாக இது பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் அட்வான்ஸ் ஆக்சுவலாக கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன். ஸோ இந்த மாதிரியான பசுந்தீவனங்கள் வந்து நம்ம கோழிங்களுக்கு போடும்போது சில நண்பர்கள் வந்து கோழி கோழி முட்டைகள் வந்து அடை வச்சுருப்பாங்க. கோழி குஞ்சு வந்து அதுக்கு வந்து கருலாம் உருவாயிருக்கும். ஆனால் கோழி குஞ்சு வந்து கடைசி நேரத்தில் வந்து பொரிக்காமல் முட்டைக்குள்ளே வந்து இறந்து போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து இந்த ஒரு ஒரு விதமான நுண்ணூட்ட சக்திகள் கால்சியம் குறைபாட்டினால தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கோழிகளுக்கு, கோழி குஞ்சுகளுக்கு இந்த மாதிரி பசுந்தீவனம் ப்ளஸ் அடர் தீவனம் நம்ம கலந்து கொடுக்கும்போது, சரியான விகிதத்தில் நம்ம கலந்து கொடுக்கும்போது ஸோ எல்லா விதமான நுண்ணூட்ட சக்திகளும் வந்து கோழிகளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக வராது. ஸோ இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை. அகத்திக்கீரை வந்து இந்த இடத்துல வந்து சின்ன லெவலில் இருக்குது. ஸோ பெரிய மரங்களை வந்து நான் எடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களை பார்க்கும்போது தெரியும். ஸோ அகத்திக்கீரைகள், அகத்திக்கீரையும் நம்ம வந்து கோழிகளுக்கு போடுவோம், கோழிங்களுக்கு போடுவோம், மாடுங்களுக்கு போடுவோம். இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அகத்திக்கீரை மெயினாக எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு குடல் புழு நீக்கம். கோழிகளுக்கு, மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு குடல் புழுக்க குடல் புழு நீக்கம் மருந்து. ஸோ நீங்கள் அந்த அகத்திக்கீரை தனியாக வந்து வாரத்துக்கு ஒரு நாள், அதிகமாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ வாரத்துக்கு ஒரு முறை நீ தீவனத்தோடு கலந்து கொடுக்கலாம், இல்லை தனியாக கூட கோழிகளுக்கு கொடுக்கலாம். ஸோ அது கொடுக்கும்போது கோழிகள் வந்து ரொம்ப அருமையான ஒரு மருந்து, மூலிகை மருந்து இது. ஸோ இது வந்து நம்ம சளிக்காகவும் பயன்படுத்தலாம் அகத்திக்கீரை. ஸோ அதோட வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக போடுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை மருந்து இருக்குது. அதை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ அதாவது ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கீழாநெல்லி. கீழாநெல்லி வந்து இந்த மூலிகை மருந்து கூட சேர்ந்து வளர்ந்துட்டு இருக்கிறது. அதை உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ அந்த வீடியோ பற்றி நம்ம கீழாநெல்லி பற்றி நம்ம அடுத்த வீடியோ வீடியோவில் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக நம்ம பார்ப்போம்.
சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.